ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில இருந்து மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெ பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாவது நா தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு எட்டுல சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதுல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியா வராருங்க. அதே போல ரிஷப ராசிக்கு லாபச்சனியா வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியா வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியா வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியா வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியா வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியா வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாத சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்கு பாத சனியாக வராருங்க. இவ்வளவு நாள் ஜென்ம சனியாக இருந்துட்டு இப் இந்த பெயர்ச்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து கும்பராசிக்கு பாத சனியாக வராரு. இவ்வளவு நாள் அனுபவித்த துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உடல் பாகங்கள் அத்தனையிலுமே பிரச்சனை வந்திருக்கும். நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா உடம்புல தலை வலிக்குதுன்ற மாதிரி இருக்கும், நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், வயிறு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுதுன்னே உங்களுக்கு செல்ல தெரியாத அளவுக்கு வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே அப்படி கிடையாதுங்க. தனம், குடும்பம், தொழில் அத்தனையுமே வந்து அவர் கை வச்சிட்டார். சனி பகவான் கை வச்சிட்டாரு. இப்போ பாத சனியாக வரும்பொழுது சிறிது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே இரண்டரை ஆண்டு காலங்கள் இன்னும் பாதச்சனியிலே அமர்ந்திருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க. எவ்வளவோ கொடுமைகளையும் பிரச்சனைகளையும் தாங்கிட்டீங்க. இந்த இரண்டரை ஆண்டு காலமும் நிம்மதியாக தாங்கி தாங்க ஆகணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. எதை ஒன்றையுமே சந்தோஷமாக எடுத்துக்கிறது தாங்க பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வந்து முடிவு கட்ட முடியும். எப்பயுமே சின்ன பிரச்சனையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. பெரிய பிரச்சனையும் நீங்கள் சின்னதாக கூட எடுத்துக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பரவாயில்ல போ, அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்தாகணும், இதையே நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அடுத்தது நீங்கள் வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக தாங்க நடக்கும். உங்கள் ராசிநாதனே வந்து சனி பகவானும் பொழுது பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாரு. இருந்தாலும் கொடுப்பாரு தாங்க. அவர் கொடுக்க மாட்டாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. சனியை பார்த்து பயப்படாதீங்க, நானும் தான் சொல்கிறேன் பயப்படாதீங்க. ஆனால் வேற வழி இல்லை, அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதுக்காக பயந்துட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடுமான பயம்தான் நம்மளால் முன்னேற முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அதனால் பயப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக நம்ம வாழணும். நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அடுத்த இந்த கட்டம் சரியாக போகலைனாலும் அடுத்த கட்டம் வரும்பொழுது நமக்கு நல்லதே நடக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு வாழணுங்க. நம்பிக்கை மட்டும்தாங்க சனி பகவானுக்கு வந்து நம்ம கொடுக்குற ஒரே ஒரு மருந்து. எவ்வளவு பிரச்சனை அவர் கொடுத்தாலுமே நாம் வந்து சரியாக நடந்துக்கிறோம், சரியாக தான் இருக்கிறோம், நம்பிக்கையாக தான் இருக்கிறோம், தான தர்மங்கள் பண்ணுறோம், நாங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியாக தான் இருக்கிறோம் நீங்கள் அவருக்கு சொன்னாலே ஓரளவுக்கு அவர் வந்து அவரோட பார்வை கூர்மையை வந்து குறைச்சிக்குவாருங்க. குறைச்சிக்கிட்டு அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுவார். அப்பொழுது நமக்கு நற்பலன்களை அருளக்கூடிய காலகட்டங்கள் கூடிய விரைவில் வந்துடும்.
பாத சனி நடக்கும் பொழுது கால் பாதம், அதாவது கால் இடுப்புக்கு கீழ்ப்பகுதி உள்ள அனைத்து பகுதியிலுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடிப்படாமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. ஏதாவது தேவையில்லாத வந்து தேவையில்லாமல் எங்கே காரை எடுத்துகிட்டு போய் விடுறது, இல்லை பைக்கை எடுத்துகிட்டு போய் விடுறது, இல்லை வாக்கிங் போகிற இடத்துல கரெக்டான ஷூ போட்டுக்கிட்டு வாக்கிங் போங்க. ஜாக்கிங் போக்குள்ளையும் கரெக்டான ஷூ போட்டுக்கிட்டு போங்க. வெறும் காலால் முடிஞ்ச வரைக்கும் நடக்காதீங்க. அப்படி நடக்கும் பொழுது சின்னதாக ஏதாவது குத்துனா கூட அது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். முடிஞ்ச வரைக்கும் காலை பத்திரமா பார்த்துக்கிறது உங்கள் பொறுப்பு தாங்க. வேற யாரும் செய்ய மாட்டாங்க. மற்ற ஏதாவது பார்த்துக்கோங்க, பொருளெல்லாம் பார்த்துக்கோங்க, வேணா யார்கிட்டயா கொடுத்துட்டு போகலாம். உங்களோட உடல் பாகங்களை நீங்கள் தானேங்க பத்திரமா பார்த்துக்கணும். அதே போல் மற்றவர்களுக்கு செருப்பு தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தானத்திலே ரொம்ப சிறப்பான தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. ஸ்கூலுக்கு போங்க. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு செப்பல் இல்லாமல் கூட நிறைய பேர் இன்னமும் ஸ்கூலுக்கு வந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தாங்க அவங்க இன்னும் வெறுங்காலோட இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் போங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு செப்பல் எவ்வளோ போகிறோம், உங்களால் முடியாதா என்ன, வாங்கி கொடுங்க. அதே போல் வயசானவங்களுக்கு உதவி செய்யுங்க, செப்பல் வாங்கி கொடுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் உங்களை நம்பி தாங்க அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதற்கு தான் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் உட்கார்ந்து தான தர்மம் பண்ணு, தான தர்மம் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கார். நீங்கள் தான தர்மம் தான் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. அவரே மனசு மகிழ்ந்து உங்களை நீ வாழ்ந்துட்டு போன்னு சொல்லிடுவாருங்க அவரு. கும்பராசிக்காரர்களுக்கு மனசு வராதுங்க. இது நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, தப்பாக எடுத்துக்கிட்டா கூட நான் வந்து உண்மையை தான் சொல்ல முடியும் இல்லையா? கும்பராசிக்காரர்கள் யாருக்குமே மனசு வந்து ஒருத்தவங்களுக்கு தரணுன்ற அளவுக்கு மனசு வராது. ஏன்னா அவங்க சுயநலமாக இருந்துகிட்டே இருந்த கா அவங்க பழகிக்கிட்டது காரணம் அந்த சனி பகவான் அவங்க ராசிநாதனே அவங்கள அப்படி தான் வச்சிருக்கிறார். யாருக்கும் செய்யாத, நான் கொடுக்கறதெல்லாம் நீ அனுபவிச்சுட்டே இருன்றது தான் அவர். அதையும் மீறி நீங்கள் செய்ய ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அவருக்கே தோணும், நம்ம இவ்வளோ பண்ணி இவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே, அப்போ நாம் அடங்கிடுவோம் அப்படின்ட்டு அவருக்கே தோன்ற அளவுக்கு நீங்கள் செய்யணுங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. ஊனமுற்றவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்க. கால் இல்லாதவங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அதான் அந்த மூணு சக்கர வண்டி இருக்கு இல்லையா, வாங்கி கொடுக்குறதா இருந்தால் வாங்கி கொடுங்க. இல்லையா மற்றவங்க கிட்ட கேளுங்க. நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டு உங்களால் முடியாததை கூட நீங்கள் செய்து பாருங்க. உங்கள் மனசுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உடம்புக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மற்றவங்களும் உங்களை பார்த்துட்டு செய்வாங்க. இவன் இவ்வளோ கஷ்டத்துலேயும் இப்படி ஒரு வேலை செய்கிறானே, இதை நம்ம செஞ்சால் என்ன அப்படின்ட்டு அவங்களுக்கே உரைக்கிற அளவுக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. எவ்வளவு காலகட்டங்கள் சரியாக இல்லைனாலும் நீங்கள் செய்த தான தர்மங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கும்.
அதே போல் திருநள்ளாறு நீங்கள் போகாதீங்க. சனிப்பெயர்ச்சி வந்துருச்சு, ஏழரை சனி நடக்கிறவங்களாம் திருநள்ளாறு போங்க, கண்டிப்பாக போகாதீங்க. திருநள்ளாறு மட்டும் போகாதீங்க. சனீஸ்வர பகவானை இப்பொழுது எப்பயுமே பார்க்காதீங்க. அதெல்லாம் முடிந்த பிறகு பார்த்துக்கலாம். இப்பொழுது நீங்கள் எங்கெல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஆஞ்சநேயரை போயிட்டு கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு அது மட்டும்தாங்க, உங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. அதே போல் தினமும் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்புங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதே போல் சுந்தரகாண்டம் வாங்கி அந்த புக்கை வாங்கி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க, இன்னும் விசேஷங்க. அவங்கள படிக்க வைங்க, முடிஞ்ச வரைக்கும் படிக்க வைங்க. இல்லை பூஜை அறையில் வச்சு தினம்தோறும் பூஜை பண்ண சொல்லுங்கள். நம்மளுக்கு துணையாக ஆஞ்சநேயர் அனுமன் வந்து எப்பயுமே இருப்பாருங்க. சனீஸ்வரன் பார்த்து பயப்படுற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அனுமன் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர். இவங்க ரெண்டு பேரை வழிபட்டாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் சனி பகவான் என்றைக்குமே நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்க மாட்டாருங்க. அதே போல் அன்னதானம் செய்யறது ரொம்ப விசேஷங்க. முடிந்த வரைக்கும் எப்போல்லாம் உங்களுக்கு காசு கிடைக்குதோ அப்போ எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் அன்னதானத்துக்கு நூறுரூபா கிடைச்சா கூட எடுத்துகிட்டு போயிட்டு அன்னதானத்துக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பு பலன் கிடைக்குங்க. அதே போல் ஹனுமன் கோவிலில் வெண்பொங்கலுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு காசு கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. அது ரொம்ப சிறப்புங்க. அந்த வெண்பொங்கலில் வந்து மிளகு, ஜீரகம், நெய் இதெல்லாம் போட்டு பச்சை பருப்பு பச்சரிசிலாம் போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, அது அத்தனையிலுமே வந்து ஹனுமன் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார். அத்தனை பொருளுமே வந்து ஹனுமனுக்கு ஏற்ற ஒரு பொருள். அதனால தான் சொல்கிறேன், ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை ஹனுமன் கோவிலுக்கு போகிற அன்னைக்கு கொடுத்தாலும் சரி, வெண்பொங்கலுக்கு மட்டும் பிரசாதமாக நீங்கள் வந்து அங்கே காசு கட்டிட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த கோவிலில் வந்து நிர்வாகம் வந்து மற்றவங்களுக்கு பிரசாதமாக வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் தன்னால் விலகிடுங்க. நல்லது நடக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்குங்க. எந்தவித கவலையும் படாதீங்க, நல்லதே நடக்கும். சிறிது காலங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். கசப்பை கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகணும். உடம்புக்கும் அது தேவையான ஒன்று தானே இல்லையா? பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் மற்றவங்களோட குணம் நமக்கு தெரியாமல் போயிடும். பிரச்சனைகள் வந்தால் தான் யார் யார் என்னன்னு தெரியும். அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்றுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது. அப்படியே ஒன்று ரெண்டு வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காம உதாசீனப்படுத்திட்டு போய்கிட்டே இருங்க. பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தப்படுத்த நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. பிரச்சனையை பார்த்து பயந்தோம்னா நமக்கு என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் வராது, வெளிச்சம் வராதுங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட, கும்பராசிக்காரர்கள் கிட்ட தாங்க சொல்கிறேன், குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட எப்போ பார்த்தாலும் கடுகடுன்னு இருக்காதீங்க. எதையாவது ஒன்று சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுறேன்ற பேரில் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பி உங்களுக்கு தெரியும்னு சொல்லாதீங்க. விட்டு கொடுத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க, நல்லது நடக்கும். கொஞ்சம் காலம் போகட்டும், உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அன்னைக்கு உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டம் வரும்பொழுது அன்னைக்கு அறிவுரை சொல்லுங்கள், அதுவே நல்லதாக இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் போய் ஏதாவது பேசுனீங்கன்னா அது கோபமாகி சண்டையாகும். அது என்றைக்குமே தீராத ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி விட்டுடும். பிள்ளைகளிடத்துலையும் கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க, கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருங்க. இப்பொழுது புதிய முயற்சி எதுவும் பண்ண வேணாம், இருக்கிறதையே கொண்டுட்டு போங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்குறதையும் இப்போ தவிர்த்துருங்க.
ரெண்டு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். வீடு வாங்கணும் வாங்கணுமா யோசித்து ஆலோசனை பண்ணி வாங்குங்க. வீடு வாங்குறதா இருந்தால், இடம் வாங்குறதா இருந்தால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, நம்ம இப்போ வாங்கலாமா, இதை வாங்கினா சரிப்பட்டு வருமான்னு கேட்டுட்டு அதில் பணத்தை போடுங்க. ஏன்னா பண விரயம் ஏற்கனவே ஆயிடுச்சு. விரய சனிலேயே நீங்கள் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் ஜென்ம சனியில் உடல் பாதிப்பு ஏற்பட்டு பணத்தை இழந்திருப்பீங்க. இப்போ பாதச்சனிக்கு வந்த பிறகு இந்த மாதிரி நீங்களே தேவையில்லாமல் போய் மாட்டாதீங்க. அதுவாக வந்துச்சுன்னா ஏதாவது பண்ணிட்டு போகலாம், நீங்களாக போய் எதுவும் பண்ணாதீங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றுக்கோங்க. அதே போல் ஆஃபீஸில் வந்து ஏதாவது பிரச்சனையா அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்த நாள் அவங்களே சரியாகி உங்ககிட்ட பேசுவாங்க. மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது சின்னதாக தொல்லை கொடுத்தாங்கன்னா அதை ஏற்றுக்கோங்க. கொஞ்ச நாள் அவங்க மாறிடுவாங்க. இல்லைன்னா வேறு இடத்துக்கு நீங்கள் மாறி போயிடும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உயர் பதவி இப்போ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் வந்து ஹனுமனை வந்து வேண்டும் பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் சம்பள உயர்வும் கிடைக்குங்க. பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பார்த்து ஆலோசனை பண்ணி செலவு பண்ணுறதுல தாங்க இருக்குது இந்த காலகட்டம். அமைதியாக இருங்க. மனசை எப்பயும் கடுகடுன்னு வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. பேச ஆரம்பிங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க. எதையாவது தேவையில்லாமல் பேசுறதுக்கு நல்லதை பேசுங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் கேளுங்க. சந்தோஷமாக இருங்க. வெளியே போங்க. நிறைய கோவில்களுக்கு செல்லுங்க. அதே போல் கடற்கரைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷங்க. கடல் மாதா கிட்ட போயிட்டு ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு வாங்க, அடுத்த நாளே எல்லாம் சரியாக போயிடுங்க. மனசை ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தா கடல் மாதா. அந்த அலை வந்து நம்மளை வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகிற மாதிரி நம்ம பிரச்சனைகள் வரும், நம்மளை தொடாது, எட்டி பார்க்காம போயிடும். அதனால கடற்கரைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க. அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் இல்லாதவர்கள் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக செய்யுங்க. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுங்க. இல்லைன்னா பித்ரு தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த பிரச்சனையோட இந்த பிரச்சனை சேர்ந்துச்சுனாலே நமக்கு இன்னும் பெரிய பாதிப்புகள் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் தை அமாவாசையை முறையாக சாமி கும்பிட்டு பழகுங்க. அதேமாதிரி தர்ப்பணம் கொடுங்க, முறையாக செய்யுங்க. பெரியவங்க எப்படி செய்தாங்க அப்படி உங்களுக்கு தெரியலைன்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா நிறைய யூடியூப்பில் போடுறாங்க, நிறைய கூகுளில் சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டு அதை மாதிரி பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. திருமண வரன் பார்க்குறவங்களா இருந்தால் பார்க்கலாங்க. இப்போ திருமணம் செய்யலாம், குழந்தை பேறு ஏற்படும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க. இதெல்லாம் செய்துக்கிட்டே இருங்க. பொருள் விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல செலவுகளாக பண்ணுங்க. திருமணம் பண்ணுறது, குழந்தை பேருக்கு பாக்கியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பேர் செலவாகும். அப்புறம் வந்து வளைகாப்பு செலவு பண்ணுவீங்க. இதை மாதிரி நற்செலவுகளை பண்ணுறதுனால சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. பரவாயில்ல, நடக்கட்டும், நல்லதே நடக்கும். நம்ம வீட்டுக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்ம கணவன் மனைவிக்காக தானே செய்துக்கிறோம். நல்லதாகவே இருக்கும்னு நினச்சிக்கோங்க. சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் சுதாரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா, சின்ன சின்ன பரிகாரங்களை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு சனி பகவான்றதுனால அதை சரியாக அமைப்பாக நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அதிகமான பாதிப்பு ஏற்படாது, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க.
எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்ட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.